அடுத்ததாக இன்ப பிரபஞ்சன் மித்ரன் நூலை பற்றி நமக்கு பேசுவார், புத்தக அறிமுகம் செய்வார். இன்ப பிரபஞ்சன், நீங்க பேசுங்க.
எல்லாருக்கும் வணக்கம். நான் வந்து டாக்டர், இங்க கரூர்ல வந்து ஆயுர்வேதா ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ ஆதித்த கரிகாலன் அப்படின்னு சொல்லிட்டு நானும் ஒரு 3 புக் வந்து எழுதியிருக்கேன். அந்த டைம்ல தான் வந்து சிரா அண்ணா வந்து பழக்கம். ஃபர்ஸ்ட் பார்ட் படிச்சுட்டு வந்து ஃபர்ஸ்ட் ஒரு பெரிய ஆள் கிட்ட இருந்து ஃபோன் வந்ததுன்னா அது சிவராமன் அண்ணா தான். அண்ணா ரொம்ப க்ளோஸ். ஸோ அண்ணா வந்து படிச்சுட்டு கூப்பிட்டுட்டு நல்லா எழுதியிருக்க அப்படின்னு சொல்லி அப்ரிஷியேட் பண்ணி மோட்டிவேட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் தான் அடுத்த பாகங்கள்லாம் ஹேப்பனிங் ஆச்சு. ஈவன் செகண்ட் பார்ட்டுக்கு வந்து கதை கருவுக்கு வந்து ஒரு முக்கியமான காரணம் வந்து சிவராமன் அண்ணா தான். அவங்க போட்டிருந்த ஒரு வீடியோ வச்சுதான் வந்து அந்த செகண்ட் பார்ட்டே வந்து எவால்வ் பண்ணி கொண்டு வந்தோம். இப்போ மித்ரனுக்கு வருவோம். ஸோ எல்லாருமே வந்து ஒரு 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 ராஜா கதை அப்படின்னா வந்து அந்த அரசன் வந்து எவ்வளவு பிரம்மாண்டமா இருந்தான், அந்த அரசனை சுத்தி இருந்த ஆளுமைகள்லாம் எவ்வளவு பிரம்மாண்டமா இருந்தாங்க அப்படிங்கிற ஒரு ஃபோக்கஸ்ல தான் வந்து கதை போகும். ஒரு ராஜா வந்தா அவ்வளவு கம்பீரமா இருக்கணும், ஒரு ராஜாவோட இன்ட்ரோ சீன் வந்து எவ்வளவு பயங்கரமா இருக்கணும் அப்படிங்கிற இதெல்லாம் பிரேக் பண்ணி ஒரு ராஜா தூங்கிட்டு இருக்கான், அவனை போய் எழுப்புறதுக்கு வந்து அவங்க வீட்டுல எல்லாரும் வெயிட் பண்றாங்க, அவன் பிறந்த நாளைக்கு போய் அவனை எழுப்பி விடுறது எப்படி எழுப்பி விடுறது அப்படின்னு கதை ஆரம்பிக்கும். ஸோ அதுலயே வந்து அந்த புக்கோட ஒரு டிஃப்ரெண்ட் பெர்ஸ்பெக்டிவ் வந்து நமக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். ரெண்டாவது எக்கச்சக்க இன்ஃபர்மேஷன்ஸ். ஸோ அண்ணா எப்பவுமே வந்து புக் எழுதுறாரு அப்படின்னாலே அதுல இன்ஃபர்மேஷன் வந்து நிறைய நமக்கு வந்து கேதர் ஆகும். வரலாற்று ரீதியான தகவல்கள் தொலைவி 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 துணுக்கு துணுக்கா துணுக்கு துணுக்கா இங்க அங்க இங்க அங்கங்கிறத வந்து எழுதிட்டு வந்து வருவாங்க. ஸோ மித்ரன்ல வந்து அதே மாதிரி ஏகப்பட்ட வரலாற்று தகவல்கள் வந்து இங்கேயும் அங்கேயும் இங்கேயும் அங்கேயுமா வந்து விதைச்சிட்டு வந்திருப்பாங்க. இதுல எனக்கு இந்த மித்ரன் புத்தகத்துல வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு சீன் அப்படின்னா வந்து கங்கை கொண்ட சோழபுரத்தை வந்து ஒரு கழுகு வந்து மேல இருந்து அப்படியே பார்த்து எவால்வ் பண்ணிட்டு வரும். ஸோ அந்த கங்கை கொண்ட சோழபுரம் எப்படி இருக்கு, ஒரு பேர்ட் ஐல வந்து ஒரு பெர்ஸ்பெக்டிவ், அந்த பேர்ட் ஐ பெர்ஸ்பெக்டிவ்ல வந்து ஒரு ஒரு ரைட்டர் வந்து ஒரு எழுதுறதே வந்து எவ்வளவு ஒரு அழகான விஷயம். மேல இருந்து பார்த்தா அந்த நகரம் எப்படி இருக்கும் அப்படிங்கறத வந்து நம்ம யாருமே யோசிச்சிருக்க மாட்டோம். கீழே இருந்து இப்படி நேரா பாக்குறப்ப சைட்ல பாக்குறப்ப எவ்வளவு பிரம்மாண்டமா இருந்ததுன்னு சொல்லி எல்லாரும் சொல்லுவாங்களே தவிர மேல இருந்து பாக்குறப்ப அந்த நகரம் எவ்வளவு விஸ்திரமா அவ்வளவு பிரம்மாண்டமா இருந்தது அப்படிங்கறத வந்து அந்த ஒரு கழுகு வந்து வர்றது வந்து அருமையா வரும். அந்த கழுகுக்கும் ஒரு ரோல் இருக்கு அந்த புக்ல. முக்கியமான விஷயம் இந்த புக்கை பத்தி அப்படின்னா ஒரு சோழ தூதுவன். ஸோ அந்த சோழ தூதுவன் வந்து இந்த புக்ல எவ்வளவு தூரம் வந்து ஒரு ராஜாவால மதிக்கப்படுறாரு, அந்த ராஜாவை பார்த்து அவன் எவ்வளவு தூரம் இன்ஸ்பயர் ஆயிருக்கான் அப்படிங்கிறத வந்து கிளியர் கட்டா வந்து எழுதியிருப்பாரு. இந்த புக்ல வந்து வேற ஒரு சிறப்பம்சம் என்ன அப்படின்னா இருக்கக்கூடிய தளபதிகள் எல்லாமே வந்து ரியலா இருந்தவங்க. 99% வந்து அந்த புக்ல இருக்கக்கூடிய தளபதிகள் பேர் எல்லாமே நமக்கு வந்து வரலாற்றுல இருக்கக்கூடிய இதுதான். இந்த மித்ரனை பத்தி இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா மித்ரன் வந்து வெறும் ஆறு சாப்டர்லாம் இருக்கிறப்பல இருந்து எனக்கு மித்ரன் தெரியும், அண்ணாக்கு தெரியும். அது வந்து ஃபர்ஸ்ட் அவங்க சேனல்ல வந்து ஆடியோ புக்கா வந்து போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து அது ஒரு சின்னதா ஒரு இடத்துல வந்து எழுதி வச்சுட்டு அதை வந்து எனக்கு அனுப்பிச்சும் கொடுத்தாங்க, படிச்சேன். ஸோ இந்த 6 பாகம் தான் வந்து ஒரு 300 பக்கம் இருக்கக்கூடிய ஒரு புக்கா வந்து டிரான்ஸ்ஃபார்ம் ஆச்சு. அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் கூட ஜேர்னில கூடவே இருந்து அந்த ஒரு ஒரு சாப்டர் எப்படி எவால்வ் ஆச்சு எவால்வ் ஆச்சு எவால்வ் ஆச்சுங்கிறத வந்து கூடவே இருந்து பார்த்துட்டு இருந்தேன். ஸோ இந்த மித்ரனை வந்து இன்னும் சிறப்பா ஆக்குறது வந்து பாத்தீங்க அப்படின்னா இதுல வரக்கூடிய கான்வர்சேஷன்ஸ் எல்லாமே அவ்வளவு அப்படியே மென்மையா பட்டும் படாம தொட்டும் தொடாம ஒரு ராஜாவும் ஒரு அவங்களோட தளபதியும் பேசிக்கிறப்ப எவ்வளவு தூரம் மரியாதையா இருக்கும், அந்த கான்வர்சேஷன் எவ்வளவு வந்து ஸ்மூத்தா வந்து போகுங்கிறது வந்து இதா இருக்கும். ஈவன் கோவம் வந்தா கூட எவ்வளவு ஸ்மூத்தா ஹேண்டில் பண்ணுவாங்க அப்படிங்கறதான் வந்து இந்த புக்ல வந்து ரொம்ப அழகா வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாரு. ரெண்டாவது கங்கை படையெடுப்பு. கங்கை படையெடுப்பு வந்து ரொம்ப முக்கியமான ஒரு படையெடுப்பு. ஸோ கங்கை கொண்ட சோழபுரம் வந்து ராஜேந்திர சோழனால நிர்மாணிக்கப்படும் போது ராஜேந்திர சோழன் வந்து 3 விஷயம் பண்றாரு. ஒண்ணு, கங்கை கொண்ட சோழீஸ்வரர் கோயில் கட்டுறாரு. அதுக்கப்புறம் சோழகங்கம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஏரி வெட்டுறாங்க. அதுக்கப்புறம் வந்து கங்கையில இருந்து வந்து அந்த புனித நீரை வச்சு இங்க இருக்கக்கூடிய நகரத்தை வந்து சுத்தம் பண்றாங்க. ஸோ இந்த அளவுக்கு வந்து ஒரு ரொம்ப இம்பாக்ட்ஃபுல்லான ஒரு படையெடுப்பு அது. ஸோ அந்த படையெடுப்போட ஜேர்னி எப்படி இருந்தது அப்படிங்கிறத வந்து அந்த தளபதி ராஜா வராததுனால ராஜாவுக்கு வந்து சொல்லிட்டு வர மாதிரி வந்து வர்றது வந்து அவ்வளவு அருமையா இருக்கும் அந்த புக்ல. சரி, எல்லா போருக்குமே எல்லா ராஜாக்களும் போக மாட்டாங்க, அது வந்து நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். இன்னொரு பெர்ஸ்பெக்டிவ் அண்ணா சொன்னது அதை எழுதாம விட்டுட்டாரு. இதே டைம்ல இன்னும் ஃபார் your information, மதனோட புத்தகத்தை வந்தார்கள் வென்றார்கள்ல வந்து கஜினி வந்து அங்க வரப்ப இங்க இருந்து ராஜேந்திர சோழனோட படம் வந்து வடக்கு நோக்கி போகும். 2 பேரும் மீட் பண்ணியிருந்தாங்கன்னா வரலாறே மாறி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எழுதியிருப்பாரு. அண்ணாவோட ஒரு பெர்ஸ்பெக்டிவ்ல அப்படி மீட் பண்ணியிருந்தா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புக் எழுதலாம்னு சொல்லியிருந்தாரு. ஸோ அதுவும் வந்து வந்திருந்ததுன்னா அது வேற மாதிரி இருந்திருக்கும். அதை அவர் அப்படியே டிரா பண்ணி வச்சுட்டாரு. ஸோ அது ஒண்ணு. இதுக்கப்புறம் வந்து இந்த மித்ரனோட சாப்டருக்கு வரும். மித்ரன் அப்படிங்கிற அந்த ஒரு பர்சனாலிட்டி வந்து த்ரூ the journey வந்து கூடவே இருந்திருப்பாரு. சின்ன வயசுல ராஜராஜ சோழனை வந்து ஒரு அப்பா மாதிரி பாவிச்சு கூட அவரோட பார்த்து இன்ஸ்பயர் ஆகி வளர்ந்த ஒரு கேரக்டர். கரெக்டா ராஜேந்திர சோழனுக்கு ஒரு பிரச்சனைங்கிறப்ப வந்து ஹெல்ப் பண்ணி அந்த த்ரூ அந்த அடுத்து கடாரம் படையெடுப்பு வந்து எவ்வளவு தூரம் ஸ்மூத்தா போச்சு பண்ணுச்சுங்கிறத வந்து அந்த புக்ல வந்து அவ்வளவு நீட்டா சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு மித்ரன்ல இன்னொரு சிறப்பம்சம் என்னன்னா, அருண்மொழி பட்டனை வந்து அண்ணா வந்து கரெக்டா யூஸ் பண்ணி வரலாறுல எவ்வளவு தூரம் அந்த கேரக்டர் இருக்கோ அந்த கேரக்டர் அவ்வளவுதான், அதுக்கப்புறம் அந்த கேரக்டர் இறந்து போச்சு, யாருக்குமே அக்செப்ட் பண்ணிக்க முடியாத ஒரு விஷயம் அந்த கேரக்டர் வந்து டெத்து. ஸோ அது வந்து இறந்து போச்சு அப்படிங்கிறத வந்து கிளியர் கட்டா வந்து அதுல பிரேக் பண்ணி சொல்லியிருப்பாரு. இந்த கேரக்டர் இவ்வளவுதான், இந்த படையெடுப்புக்கு அப்புறம் வரவே இல்லை வரலாறுல அப்படிங்கிறத வந்து தெளிவா வந்து சொல்லியிருப்பாங்க. இந்த மாதிரி நிறைய வரலாற்று தகவலோட அந்த புத்தகம் வந்து வெளியே வந்து பயங்கரமா போச்சு. இன்னொன்னு என்ன அப்படின்னா, ராஜேந்திர சோழனை வந்து நம்ம எல்லாருமே வந்து பெரிய மாவீரனா தான் போர்ட்ரே பண்ணி பார்த்திருப்போம். ராஜேந்திர சோழனோட ஆளுமைகள், ராஜேந்திர சோழன் வந்து சாதாரண ஒரு குளத்துல நீந்துவாரு, ராஜேந்திர சோழன் குளிப்பாரு, ராஜேந்திர சோழன் தூங்குவாரு, இதெல்லாமே வந்து அந்த புத்தகத்துலதான் வந்து ஃபர்ஸ்ட் படிக்கிறப்ப இன்ஸ்பயர் ஆகி இதை இன்ஸ்பயர் பண்ணி நான் ஆதித்த கரிகாலன் செகண்ட் பார்ட்ல வந்து ராஜராஜன் பிரஷ் பண்ற மாதிரி ஒரு சீன் எழுதியிருந்தேன். இவ்வளவு தூரம் வந்து மக்களோட மக்களா அவங்களுக்கும் ஒரு வாழ்வியல் இருக்கு அப்படிங்கறத வந்து யாருமே போர்ட்ரே பண்ண மாட்டாங்க. ஒரு மனுஷன் சாதாரணமா செய்யக்கூடிய விஷயத்த யாருமே பெருசா போர்ட்ரே பண்ண மாட்டாங்க. அவன் வந்து இவ்வளவு வீரமா இருந்தான், இத்தனை பேரை கொன்னாங்கிறதான் இதா இருக்குமே தவிர அந்த மனுஷனோட அன்றாட வாழ்க்கை எப்படி இருந்தது அப்படிங்கறத வந்து பெருசா யாரும் போர்ட்ரே பண்ண மாட்டாங்க. அந்த போர்ட்ரேல் வந்து இந்த மித்ரன்ல வந்து அதிகமாவே இருக்கும். ஒரு சாதாரண இடத்துல அந்த ராஜா வந்து எப்படி இருப்பார், ஒண்ணுமே வசதியே இல்லாத இடத்துல கூட ராஜாக்கள் இருந்தாங்க, இருப்பாங்க. கடல் பயணம் நினைச்சு பாருங்க, இங்க இருந்து கடாரம் வரைக்கும் போறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. எத்தனை வருஷம் பயணம், போறப்ப எல்லா இதையுமே வந்து ஸ்டோர் பண்ணி கொண்டு போகணும். போறப்ப எத்தனை பேர் இறந்து போவாங்கன்னு தெரியாது. அந்த படையெல்லாம் எடுத்து கொண்டு போய் இங்க இருந்து அங்க போய் கடாரம் போர் ஜெயிச்சு கடாரம் கொண்டான்ற டைட்டில் வாங்குறது வந்து சாதாரண விஷயம் இல்லை. சோ இந்த மித்ரனுக்கு செகண்ட் பார்ட் வந்து வரணும். அதை எழுதுறேன்னு சொல்லியிருக்காரு. வெகு விரைவில் அந்த பார்ட்டும் வந்து வரணும். அண்ணா இந்த சோழ சூரியன் முடிச்சுட்டு மித்ரன் 2 வந்து சீக்கிரமா எழுதி கொடுங்க. மித்ரன் வந்து இன்னொரு சிறப்பம்சம் என்ன அப்படின்னா, இதுல வரக்கூடிய போர் வீரர்கள் ஃபாரினர்ஸை வந்து இவங்க போருக்கு யூஸ் பண்ணாங்கிற தகவலும் இந்த புக்ல வந்து இருக்கும். போர்ச்சுகீய வீரர்கள் வருவாங்க, அவங்க வந்து இங்க இதுக்கு வருவாங்க, பார்க்கு வந்து வருவாங்க. அந்த சீன்ஸ் எல்லாமே ரொம்ப பயங்கரமா இருக்கும். ஒரு ஒரு இடத்துல இருந்து எப்படி வந்து இப்ப கங்கை படையெடுப்புல ஒரு ஒரு இடத்துலயும் எப்படி இவங்க ஜெயிச்சு அடுத்து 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 மூவ் பண்றாங்க அப்படிங்கறது வந்து அவ்வளவு சூப்பரா இருக்கும். யானைகள் பத்தி தகவல் இருக்கும், குதிரை பத்தி தகவல் இருக்கும், இந்த மாதிரி எக்கச்சக்க தகவல் இருக்கும். இந்த புக்கை வந்து நம்ம படிக்கிறப்பதான் இந்த புக்ல இருக்கக்கூடிய தகவல்களை வந்து நம்ம தேடி போக ஆரம்பிப்போம், ஒன்னொன்னா ஒன்னொன்னா ஒன்னொன்னா. ஸோ இந்த புக் வந்து எனக்கும் ரொம்ப பர்சனலா ரொம்ப ஸ்பெஷலான புக்கு. ஏன்னா வந்து ஆதித்த கரிகாலன் முடிச்ச உடனேயும் வந்து போன் வந்தது அண்ணா கிட்ட தான். ஸோ அவர்கிட்ட இருந்து இந்த புக்கை வந்து படிச்சு பாரு அப்படின்னு சொல்லி இப்ப எப்படி இப்ப இவரு சொன்னாரோ சேரன் சொன்னாரோ அதே மாதிரி வந்து எனக்கு வந்து இந்த புக்கு ஃபர்ஸ்ட் வந்து படிச்சு பார்க்க சொல்லி அனுப்பிச்சு கொடுத்தாரு. ஸோ அப்படிதான் வந்து படிச்சு எவால்வ் ஆகி அந்த புக்கு வந்தது. அதே மாதிரி வந்து சேரனை பத்தியும் சொல்லியே ஆகணும். சேரனோட ரிசர்ச் ஒர்க் எல்லாமே வந்து பயங்கரமா இருக்கும். ஸோ அவர் வந்து இந்த கடையேழு வள்ளல்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு. அந்த புத்தகம் வந்து ஆக்சுவலா நம்ம எல்லாரும் இன்னைக்கு வந்து கொண்டாடுற ஒரு மிகப்பெரிய ஒரு புத்தகத்தை வந்து எதிர்கொள்ற, இது ஆப்போஸ் பண்ற மாதிரி ஒரு லைவான கண்டென்ட் இல்ல. வரலாறு ஒழுங்கா படிங்க, வள்ளல்கள் பத்தி ஒழுங்கா படிங்க, வள்ளல்கள் வந்து யாரும் மன்னர்களுக்கெல்லாம் எதிரி கிடையாது, வள்ளல்கள் வந்து வணிகத்துக்கு எதிரி கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு கண்டென்ட்டையும் வந்து செதுக்கி எழுதியிருக்காரு அந்த 7 வள்ளல்கள் பத்தியும். அந்த புத்தகம் வந்து எல்லாரும் கண்டிப்பா வாங்கி படிக்கணும், கடையேழு வள்ளல்கள்னு சொல்லிட்டு. அதே மாதிரி அவரோட வீரவேங்கை ஆதித்த கரிகாலனும் சூப்பரா இருக்கும். சோநாடு கொண்டான்னு சொல்லிட்டு இது மாறவர்மன் சுந்தரபாண்டியன் பத்தி புக் எழுதியிருக்காரு. 3 புக் தான் படிச்சிருக்கேன், இன்னும் ஒண்ணு இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த புக்கு இன்னும் வாங்கி படிக்கணும். 3 புக்குமே அட்டகாசமா இருக்கும். ஸோ அவரும் வந்து எனக்கு ரொம்ப நெருங்கிய நண்பர். நிறைய தகவல்கள் நான் அவர்கிட்டயும் கேட்டு தெரிஞ்சுக்குவேன். ஈவன் ஃபர்ஸ்ட் பார்ட்டுக்கு வந்து ஃபர்ஸ்ட் பார்ட் முடிச்சுட்டு அவர்கிட்ட நிறைய டவுட்ஸ் வந்து கேட்டு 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 செகண்ட் பார்ட்ல வந்து கரெக்டா கொண்டு வந்தேன். ஸோ இங்க இருக்கக்கூடிய எல்லாருமே வந்து சிவராமன் அண்ணாவா இருக்கட்டும், சேரனா இருக்கட்டும், அகத்தியன்னு சொல்லிட்டு இன்னொரு அண்ணா இருக்காங்க. இவங்க எல்லாருமே வந்து ஹெல்ப் பண்ணி ஹெல்ப் பண்ணி தான் வந்து ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்களுக்கு வந்து தகவல் பகிர்ந்துக்கிறதால தான் இந்த புத்தகங்கள்லாம் வந்து இவ்வளவு அழகா எவால்வ் ஆகுதுன்னு நினைக்கிறேன். ஒருத்தவங்களும் வந்து அந்த ஈகோ இல்லாம சரி அவங்களுக்கு அந்த தகவல் தெரியக்கூடாது, இவங்களுக்கு அந்த தகவல் தெரியக்கூடாதுன்னு மறைக்காம அந்த தகவலை வெளியே சொல்றதுனாலதான் வந்து பல கதைகள் உருவாகுது, பல எழுத்தாளர்கள் உருவாகுறாங்க. ஆக்சுவலா சொல்ல போனா அண்ணாவோட புத்தகத்தை இன்ஸ்பயர் பண்ணி நிறைய பேர் எழுதியிருக்காங்க. அதுவும் சொன்னாரு, அவருக்கு தெரியும். 2-3 பேர் வந்து புக்கெல்லாம் அதுக்கப்புறம் தான் எழுத ஆரம்பிச்சேன்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ நிறைய எழுத்தாளர்கள் இன்னும் வரணும், எழுத்துலகம் வந்து இன்னும் சிறப்பா அழகா இருக்கணும். மித்ரன் வந்து இன்னும் நிறைய இடத்துக்கு போய் சேரணும். அதுக்கு முக்கியமா வந்து ரெண்டாவது பாகம் வரணும். இது என்னோட வேண்டுகோள், இந்த இடத்துல நான் வைக்கிறேன். மித்ரனோட செகண்ட் பார்ட் வந்து சீக்கிரமா எழுதி கொடுங்க. அப்புறம் வந்துட்டு சேரன் நீங்களும் வந்து புக் எழுதுங்க. எம்ஏ இருக்கட்டும், சீக்கிரமா வந்து புக்கெல்லாம் நிறைய எழுதுங்க. Okay, thank you so much இந்த இவ்வளோ ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்து வந்து Swasam வந்து நான் மென்ஷன் பண்ணியே ஆகணும் பர்சனலா. ஆதித்த கரிகாலன் வந்தப்ப என் முகம் கூட தெரியாது அவங்களுக்கு. ஆனா வந்து 2021 சிறந்த படைப்புன்னு சொல்லிட்டு ஆதித்த கரிகாலன் பேனர் வந்து வச்சது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து Swasam தான். அவங்க வந்து அப்போல இருந்தே வந்து ஆதித்த கரிகாலன் புக்குக்கு வந்து சப்போர்ட் பண்ணிட்டு வராங்க. அண்ணா தான் போட்டோ எடுத்து ஃபர்ஸ்ட் அனுப்பிச்சாரு எனக்கு. நான் அப்போ வந்து படிச்சுட்டு இருந்தேன், ஃபைனல் இயர் படிச்சுட்டு இருந்தேன், காலேஜ்ல இருந்தேன். ஸோ அப்பதான் வந்து எனக்கு ஃபர்ஸ்ட் போட்டோ எடுத்து அண்ணா தான் அனுப்பிச்சு கொடுத்தாங்க. ஸோ இங்க இருக்கிற எல்லாருமே வந்து ரொம்ப மோட்டிவேட் பண்ணி தான் வந்து ஒரு ஒருத்தவங்களும் வந்து புஷ் பண்ணி புஷ் பண்ணி புஷ் பண்ணி தான் புக்ஸ் வந்து வெளியே வருது. எல்லாருக்கும் ரொம்ப thanks. இந்த இவ்வளவு தூரம் வந்து நான் பேசுறதை கேட்ட எல்லாருக்கும் ரொம்ப thanks. Thank you Haran sir, இவ்வளவு தூரம் வந்து பொறுமையா வந்து ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்து கேட்டதுக்கு thank you so much.
நன்றி இன்ப பிரபஞ்சன். புத்தகம் பற்றியும் மற்ற சேரன் அவரோட புத்தகம் பற்றியும் எல்லாம் தெளிவா சொன்னீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. இப்போ சிரா நன்றியுரை வாற்ற அழைக்கிறேன்.
மித்ரன்ல இருக்கக்கூடிய நிறைய தரவுகளை பத்தி இன்பா நீ ரொம்ப அழகா சொன்ன. நீ சொன்னபடி விரைவில் அடுத்த பாகத்தை எழுதிடுறேன். அது வந்து ஏதோ சில காரணங்களால் நின்று போச்சு, அதை எழுதிடுவோம். இன்னைக்கு வந்து எல்லாம் கலந்து கொண்ட எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஹரன் சாருக்கு நன்றி, Swasam க்கு நன்றி, சேரன் மற்றும் இன்பாக்கு ரொம்ப நன்றி.
அனைவருக்கும் நன்றி. இன்னொரு கூட்டத்தில் இதே மாதிரி சந்திப்போம். Thanks a lot.